ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் தேவத்தன்மையும் மனித குலத்தின் மேல் அவர் வைத்த அன்பு மாறாதது. தன் பொறுமையினாலும் பக்தியினாலும் சாத்தானை வென்ற யோபின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம்தான். நாம் படும் துன்பங்களுக்கு இப்பூமியிலே பலன் அளிக்க தேவன் நம்மேல் கண்ணோக்கமாய் உள்ளார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடார். ஆறுதலின் தேவன் நம்மை தேற்றுவார், காப்பார், துன்பத்தை தாங்க பலன் தருவார். தேவன் தன் முழு மனதுடன் நம்பி தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த தன்னுடைய பிள்ளைகளை எப்போதும் கைவிடுவது கிடையாது. ஆண்டவர் சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் தருவது அவர் மீது நாம் வைத்துள்ள நம்பிக்கை, பக்தி, அன்பு எந்த அளவுக்கு ஆழமானது என்பதை சோதிப்பதற்காகத்தானே தவிர நம்மை துன்படுத்துவதற்காக அல்ல. எத்தனை துன்பம் வந்தாலும் தேவன் கொடுத்தது என நிறைவான மனதுடன் ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்தால் அவன் தேவனுக்கு பிரியமானவன் ஆவான் என்பதற்கு யோபுவின் வாழ்க்கை ஒரு உதாரணம். நீதிமானாயிருந்து ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்த பெரும் செல்வந்தனாகிய யோபு என்பவன் வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதித்த சோதனைகளையும் அவைகளை சகித்து அவன் பெற்ற ஆச்சரியமூட்டும் தேவ ஆசீர்வாதங்களையும் கண்டு தேவ பக்தியில் நாம் விருத்தி அடைய வேண்டும். 21ஆம் நூற்றாண்டில் கிமு மத்திய தரைக்கடல் அருகே உள்ள ஊத்ஸ் என்னும் தேசத்தில் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய யோபு என்பவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனை தேவன் மிகவும் ஆசீர்வதித்ததினால் கிழக்கு தேசத்தில் பேரும் புகழும் பெற்றவனாயிருந்தான். அவனுக்கு 7 மகன்களும் 3 மகள்களும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். நினைத்து பாருங்கள், இத்தனை சொத்துக்களோடு வேலைக்காரரோடு பிள்ளைகள் மற்றும் மனைவியோடு வாழும்போது கிடைக்கும் மகிழ்ச்சியையும் பலனையும் இருந்தாலும் தானும் தன் குடும்பத்தாரும் எவ்விதத்திலும் தேவனுக்கு விரோதமாய் எதையும் செய்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாயிருந்தான். செல்வ செழிப்பில் அவனுடைய பிள்ளைகள் தங்கள் சகோதரிகளை அழைத்து விருந்து செய்து போஜனம் பண்ணும் நேரத்தில் தங்கள் இருதயத்தில் தேவனை தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைப்பித்து அதிகாலமே எழுந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படி சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக அந்நாட்களில் யோபு செய்து வருவான். அந்த காலத்தில் அது தேவ நீதியாயிருந்தது. இவ்விதமே யோபு தன்னையும் தன் வீட்டாரையும் தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ வழி நடத்தினான். ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு 1:8. அதற்கு சாத்தான், யோபுவையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பு அளித்தபடியினால் உமக்கு முன்பு நீதிமானாய் உள்ளான். இப்பொழுது நீர் அவனுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை எல்லாம் அழிப்பீரானால் யோபு உம்மை தூஷிப்பான் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவையெல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் தன் வேலைகளை யோபுக்கு எதிராக ஆரம்பித்தான். ஒரே நாளில் யோபுவுடைய வேலையாட்களும் அனைத்து ஆடு மாடுகளும் கழுதைகளும் ஒட்டகங்களும் அழிக்கப்படும்படி சம்பவங்கள் நடந்தன. அனைத்தும் அழிக்கப்பட்ட அந்த நாளிலே யோபுவின் மகன்கள் மற்றும் மகள்கள் கூடியிருந்த வீட்டிலே பெருங்காற்று அடித்து அவர்களையும் மடியும்படி செய்தது. இந்த தகவலை அறிவிக்க ஒரு வேலைக்காரன் மட்டும் தப்பி யோபுவிடம் வந்து நடந்ததை தெரிவித்து அழுதான். அப்பொழுது யோபு எழுந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சுரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். யோபு 1:21. இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை. தேவனை குறித்து தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. பின்னும் ஒரு நாள் சாத்தான் கர்த்தரை நோக்கி, யோபுவின் மேல் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உம்மை தூஷிப்பான் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார். அப்பொழுது சாத்தான் புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரே, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றான். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். யோபு 2:10. இவை எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினாலும் பாவம் செய்யவில்லை. யோபுவின் 3 நண்பர்கள் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்டு அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து யோபுவின் உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடியது என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்திருந்தார்கள். தேவன் மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதை சரிகட்டி அவனுக்கு பலன் அளிக்கிறார். தேவன் அநியாயம் செய்யாமலும் சர்வ வல்லவர் நீதியை புரட்டாமலும் இருக்கிறது மெய்யே. மனுஷன் தேவனோடு வழக்காடும்படி அவர் அவன் மேல் மிஞ்சினதொன்றையும் சுமத்த மாட்டார். யோபு 34:23. தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். யோபு 36:5. அதற்கு பின்பு யோபு தன் தேவனை நோக்கி கதறி விண்ணப்பம் செய்து அழுதான். நான் உமக்கு முன்பாக உத்தமத்தில் தவறாமல் நடக்கையில் எனக்கு ஏன் இந்த துன்பம் நேரிட்டது என்று முறையிட்டான். மேலும் யோபு கர்த்தரை நோக்கி, தேவன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 9:10. அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர். அவர் துருவ சக்கர நட்சத்திரங்களையும் மிருக சீரிஷத்தையும் அருமீனையும் தட்சண மண்டலங்களையும் உண்டாக்கினவர் என்றார். சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சமான சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது. யோபு 12:10. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவரே என் ரட்சிப்பு. என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும். அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைந்தது. மரண இருள் என் கண்ணிமைகளின் மேல் உண்டாயிருக்கிறது. இதோ என் சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது. எனக்கு சாட்சி பகிர்கிறவர் உன்னதங்களில் இருக்கிறார் என்றான். என் சுவாசமே என் மனைவிக்கு வேறுபட்டிருக்கிறது. என் எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருக்கிறது. என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு 19:25. பின்னும் யோபு, நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். சர்வ வல்லவர் என்னை கலங்க பண்ணினார் என்றார். மேலும் யோபு தன் சிநேகிதர்களுடைய வாய் வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமில்லாதிருந்தபடியால் அவர்களையும் மன்னிக்கும்படி வேண்டுதல் செய்தான். அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபின் முகத்தை பார்த்தார். அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அவனுடைய சகோதர சகோதரிகளும் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் வந்து ஆறுதல் கூறி ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் கொடுத்து அவனோடு போஜனம் பண்ணினார்கள். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்மாடுகளும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. இதற்கு பின்பு யோபு 120 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான்.
அந்நாட்களில் பொறுமையினாலும் தேவ பக்தியினாலும் யோபு சீரும் சிறப்பும் அடைந்தான். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். 1 பேதுரு 5:8. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.